சாமி, இந்த வந்திருக்க பிள்ளைக்கு நல்ல ஒரு வண்டி வாகனம் வாங்குமாங்க சாமி.
ஒரு சுத்து சுத்து. சைஸான வண்டியாக தான் வாங்கணும். சீட்டுக்கு தக்கன.
என்ன சாமி சொல்றீங்க?
சீட்டுக்கு தக்கன வண்டி வாங்கணும். இப்படி வாத்தா.
ஆமா, முன்னாடி வாமா.
நான் சொல்ற வண்டியை வாங்குடா.
சரிங்க சாமி.
புல்லட்டு வாங்கினீன்னா உன் வளத்துக்கு நிமித்து ஸ்டாண்டு போட முடியாது, காலில் விழுந்துரு, பிட்டக்கு பிடக்குன்னு உதஞ்சுக்கிட்டு கிடப்ப.
கோவிந்தோ.
சின்னதாமே நான். எக்ஸல் வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், துப்பு துப்புன்னு ஓடுமுடா.
அரோகரா.
குன்றக்குடி போயிட்டு வா. சைக்கிள் வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிருவேன்.
சரிங்க சாமி.
அதனால நம்ம தமிழே நுங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்பள.
ஒண்ணு கலண்டு கிருஷ்ணா.
அடுத்த வீல செதுக்கி சொரிக்கலாம்.
சரிங்க சாமி.
வாங்கத்தா.
சாமி.
ஆத்தாடி ஆத்தம். பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
சாமி சாமி.
மோதின முதல்ல ஒருத்தன் கிளம்பிட்டானே.
சாமியோ.
கையை மாத்தி வாப்பா.
சாமி சாமி.
எப்படி
எனக்கு வீடு மேல வீடு வச்சு கட்டணும் சாமி.
தள்ளி நில்றான், குறை வாஞ்சுக்கிறான்.
ம். வர பயமா இருக்கு சாமி.
தள்ளி நில, கடப்பாறை மணி அடிச்சிச்சுன்னா 90 ஆள் இல்ல.
இவ்வளவு போதுமா?
தள்ளி நிலுத்தா இங்க வாப்பா நீ.
எங்க தள்ளி நிக்கணும்? சரி, வா தம்பி.
ம்.
ம். எங்க முயற?
என்ன கேட்ட?
வீடுக்கு மேல வீடு வச்சு, அதாவது மாடி வீடு சொல்லுவாங்கல்ல.
ரெண்டு மாடி வீடா?
ம்.
நான் கொத்தனார் வேலையா பார்க்குறேன்.